Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது போன வாரம் எடுத்த ஒரு வீடியோ. அதாவது மளிகை ஜாமான் வாங்கணும் இல்லைங்களா, ஒரு தடவை டிமார்ட் போனேன்னு வீடியோ போட்டேன் இல்லைங்களா. அது போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்துட்டு எல்லாத்தையும் கொட்டி அசம்பிள் பண்ணோம். ஏன் அப்படி லேட்டு அப்படின்னா, நம்ம வேலை நடந்துகிட்ருக்குல்ல, கட்டட வேலை இல்லை, காம்பவுண்டு தான் இவ்வளோ நாள் இன்னமுமே போய்கிட்டு இருக்கு. இன்னும் கூட ஒரு 4-5 நாள் ஆகும் போல் இருக்குது. நம்ம வாங்கின பொருளை அது பூச்சியே வச்சிரும் போல இருக்குது, அந்தளவுக்கு லேட் ஆகிடுச்சி. அதனால் பசங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டு அவங்களோட உதவியோடு அது எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணி மறுபடியும் கிச்சனை ஒரு தடவை கொஞ்சம் டீப் க்ளீன் சொல்ல முடியாது, ஒரு 70% க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பொருளெல்லாம் கொட்டி வச்சுருக்கேன். அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். சின்னதாக ஒரு கிச்சன் டூர்னு கூட வச்சுக்கலாம் நமக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே எது எங்கே இருக்குது என்னென்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் ஏதாவது சுத்தம் பண்ணுறப்ப எல்லோரும் சொல்லுவாங்க, பார்ப்போம் இது இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படின்ட்டு. ஒரு வாய் இல்லாமல் எல்லா வாயும் அதே தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, அந்த புது சைக்கிள் வாங்கினோன்னா தொட தொடன்னு துடைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது வாங்குறப்ப நல்லா க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வைப்பேன். அப்புறம் அது கொஞ்ச நாள் கழித்து அந்த இடம் மறுபடியும் ஒரு மாதிரி கசம்சான்னு ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து வைக்கிறதுன்னு வைக்கணும் வைக்கணும்னு நினச்சி நினச்சி நினச்சிட்டு அந்த இடம் அப்படியே தான் இருக்கும். மறுபடியும் திடுதிப்புன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு தலை குப்புறக்க விழுந்து எல்லா வேலையும் பார்ப்பேன். மேக்ஸிமம் க்ளீனாக தான்ப்பா இருக்கும், எல்லா வீட்லேயும் இருக்கிற விஷயந்தான் இது. இது வந்து திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. பட்டாணி வந்து முத நாளே ஊற வச்சுருந்தேன், குருமா பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இட்லினா ஏன் சாம்பாரே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி சாம்பார், இட்லி தோசைக்கெலாம் வந்துட்டு குருமா வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அநேகமாக எல்லாமே ட்ரை பண்ணியிருப்போம். பழைய சாதம் மணிமாமா கேட்டிருந்தாங்க காலைல அப்படிங்கிறதுனால அதை ரெடி பண்ணியிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை வச்ச மீன் குழம்பு அது. எல்லாமே அன்றைக்கி எப்பயும் போல் விளக்கி வச்சுட்டேன்ப்பா. என்றைக்காவது ஒரு நாள் தான் விளக்காமல் இருக்கும். அப்போ விளக்கி வைக்கிறப்போ இந்த சோப்பில் இருக்கிற தண்ணி, இந்த அழுக்கு கிழுக்கு எல்லாத்தையும் தண்ணியில் காமிச்சிங்கன்னா போயிடும். அதே மாதிரி ஸ்க்ரப்பரை நல்லா அலசிட்டு அதையும் இதையும் நல்லா தனியாக காய வச்சுருங்க நைட்டு. இல்லைன்னா காலைல வத வதன்னு அது நல்லாவே இருக்காது. தனா சிஸ்டர் சொன்ன மாதிரி பாத்திரம் நான் வந்து எத்தனை பேருக்கு வாஷ் பண்ணுறது பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்னு அப்படி ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு பாத்திரம் விளக்க பிடிக்கும்ப்பா, அதை அடுக்கிறது தான் செம்ம டென்ஷனான வேலை அப்படின்னாங்க. உண்மைதான் அது. காலையில் எந்திரிச்சோடனே அது ஒரு தனி வேலையாக போட்டு எல்லாத்தையும் உருட்டிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்கும். நாம் எடுத்து வைக்கிறதுலேயே பாதி எல்லோரும் எந்திரிச்சிருவாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அலாரம்னே சொல்லலாம். நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் பொருள் தான். இங்கே கீழே வந்து எல்லாத்தையுமே வச்சுருக்கேன். நிறைய என்கிட்ட கடாய் இருக்குது, அது எல்லாமே பழசாயிடுச்சு. இட்லி குண்டா இருக்குது, ஆனால் எனக்கு இந்த சட்டியில் வச்சு ஒரு தட்டை வச்சு இந்த மாதிரி அதோட கொப்பரையை போட்டு மூடி இட்லி ஊற்றுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா டக்குன்னு வேலையாயிடுற மாதிரி எனக்கு ஒரு நினப்பு. இது இட்லி குருமா சாதாரண குருமா தான்ப்பா. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, குழம்புத்தூள், மசாலா தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தேங்காய் சோம்பு போட்டு நல்லா அரைச்சி நல்லா கெட்டியாக இறக்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே அன்றைக்கி காலையிலையுமே நல்லாவே இட்லி சாப்பிட்டாங்க. பார்க்கவும் நல்லா இருக்கு இல்லைங்களா. இது ஞாயிற்றுக்கிழமை ஒரு 6 மணி போல் எடுத்த வீடியோ. அப்போ தான் வந்து அந்த பொருள்லாம் அடுக்கிறதுக்கு பசங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டு கையில் காலில் விழுந்து கூப்பிட்டு எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பயுமே கோதுமை மாவு வந்து அரைச்சி வச்சுக்குவேன். எப்பயாவது தான் வந்து தட்டுக்கட்டு போனால் தான் வந்து கடையில் வாங்கிக்கிறது. எங்களுக்கு வந்து 1.5 கிலோ கோதுமை கொடுப்பாங்க. ஒரு 4 மாதம் சேர்த்து வச்சேன். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை அரைச்சிக்குவேன். ஒரு 4 கிலோ அந்த மாதிரி கிடைக்கும். எப்பயும் போல் மிளகாத்தூள் எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். அப்பயுமே ஒரு 2 மாதம் வந்து இடையில வந்து அரைக்காமல் விட்டுட்டேன். அந்த மழை காலத்தில் ரொம்ப சிரமப்பட்டு போனேன். இந்த தடவைலாம் அந்த மாதிரி ஏதாவது மழை காலத்தில் வந்து மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா வறுத்தாவது நல்லா பொறுமையாக நிதானமாக வறுத்தாவது நம்ம மிளகாத்தூள் அரைச்சி வச்சிடணும். கட்டுப்படி ஆகவே இல்லை எனக்கு அந்த 2 மாதம். இங்கே பாருங்கள், இந்த டப்பாவை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து காட்டலாண்டான்றப்ப அட போங்கம்மா உங்களுக்கு வேறு வேலை இல்லை, கொட்டுறப்ப காட்டிக்கோங்க டப்புன்னு எல்லாத்தையும் கீழே கொட்டிவிட்டான். நாங்களாக வந்து அடுக்குறோம், நீங்கள் வந்து பின்னாடியே வந்து வீடியோ எடுத்துக்கோங்க, டைம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து ஸ்டார்ட் பண்ணால் மிதுனு வந்துட்டான். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறப்போ 2 பேரும் ஒத்து போய் ஒன்றும் மனஸ்தாபம் இல்லாமல் ஜாலியாக உள்ளே உட்காந்தானுங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். மித்தபடி மிதுன் கொஞ்சம் முரண்டு பிடிச்சிட்டான்னா வந்து ராஜா வந்து ஆரம்பத்திலே கடுப்பாயிட்டான்னா 2 பேரையும் பிரித்து விட்டு அந்த இடத்த விட்டு அவனுங்களை காலி பண்ண வச்சுட்டு நாமளே செஞ்சுக்கிறதே நல்லது. ஏன்னா அந்த சூழ்நிலை வந்து அவ்வளோ வந்து ஒஸ்டாக்கி விட்டு போயிடுவானுங்க. அன்னைக்கு கடவுள் புண்ணியத்தில் 2 பேருமே ஜாலியாக வந்து எல்லாம் கொட்டி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் 3 பேர் அதை வந்து கொட்டிகிட்டு இருந்தோன்னா பார்த்துக்கோங்க. இந்த பொருள் கொட்டி வைக்கலைங்கிறது எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் ஆகிடுச்சி. ஒரு அசால்ட்டாக செய்கிற வேலை இது. என்னால் முடியவே இல்லைன்னா முடியவே இல்லை. நான் ஒன்றும் போய் கல் தூக்கலை மண் தூக்கலை, நட ரொம்ப அதிகம், அதை எடுங்க இதை எடுங்க அதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 2 தடவை காஃபி போட்டு கொடுத்துட்டு அதெல்லாம் பெரிய வேலை இல்லை. இருந்தாலும் என்னமோ வேலை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. எப்படா இந்த காம்பவுண்டு வேலை முடியும்னு இருக்குப்பா. ஒரு கொத்தனார் 2 சித்தாள் வராங்க, இல்லைன்னா வந்துட்டு ஒரு சில நாள் லீவ் விட்டுறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியல. பாண்டியண்ணன் எப்படி வச்சாலும் இன்னும் ஒரு 4-5 நாளைக்கு வந்து வேலை இருக்குது. தொடர்ந்து வந்து வேலைக்கு வந்தால் சீக்கிரம் முடிச்சுட்டு எனக்கு கேட்டும் ஆஸ்பெட்டாஸ் சீட்டும் எப்போ போடுவோன்னு இருக்குது. சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கிராசரி ஐட்டம் வாங்குறதை பற்றி டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர் எனக்கு வந்துட்டு அந்தளவுக்கு ப்ராப்பராக சொல்ல வராது. ஏன் அப்படின்னா நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே வந்து கேன்டீன் பொருள்லாம் வாங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, போலீஸ் கேன்டீனில் போயிட்டு. அப்பயுமே நான் கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே போலீஸ் கேன்டீன் ஒன்று இருந்தது. மொத்தமாக போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு 4 மாதம் 5 மாதம் அந்த மாதிரி. இப்போ எங்களுக்கு கேன்டீன் வந்து KK நகரில் இருக்குது, அப்புறம் நம்பர் 1 பட்டாலியனில் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு தடவை போனீங்கன்னா பெட்ரோல் செலவு அது எல்லாமே கணக்கு பண்ணிவிட்டு ஒரு 5000 6000 சில சமயம் 10,000க்கு கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். விலையெல்லாம் ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்கிறதுனால இந்த சோப்பு ஐட்டம் லிக்விட் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ துணி உழுவுது. இவங்களோட 3 யூனிஃபார்ம் 3 இன்னர், அப்புறம் வீட்டுக்கு போடுற 3 ட்ரெஸ்ஸு, அப்புறம் என்னோட ஒரு நைட்டி செட்டு, இது மாதிரியே வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பல்கான துணி எல்லார் வீட்லேயும் உள்ளது தான். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் அநியாயம் துணி உழுவும். ஒரு நாள் மடிக்கலைன்னா ரெண்டாவது நாள் வந்து அப்படியே போர் மாதிரி குமிஞ்சிரும். இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அந்த லிக்விட் ஐட்டம்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துடுவோம். ஒரு 6 மாதங்க அந்த எந்த பொருளுமே வாங்குறதுக்கு இல்லை. ஏதாவது இந்த கடலை மாவு அந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன், ஏன்னா பூச்சி வச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து நார்மலான லிஸ்ட்டு எழுதி பொருள் வாங்கினதே இல்லையான்னு கேட்காதீங்க. அதுவும் இடையில நடக்கும், இதுவும் நடக்கும். திடீர்னு பைசா இல்லைன்னா பேசாமல் உட்காந்துருப்போம், பைசா நிறையா இருந்தால் வாங்கி வச்சுட்ருப்போம். இதுதான் வந்து ஒரு ஒருத்தவங்க பொருளாதார நிலையும் ஒரு ஒரு மாதிரி இல்லையா. நாங்கள் வந்துட்டு வெஜிடேரியனை வந்து அப்படியே குறைச்சிடுவோம். ஏன்னா நான்வெஜ்ஜு குடும்பம் அப்படிங்கிறதுனால எங்களோட நிறைய ஐட்டம்லாம் வந்து நான்வெஜ்ஜு பொருளை வந்து நோக்கியே இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மிளகு, ஜீரகம் அதெல்லாம் நிறையவே வாங்கி வச்சுருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷெல்ஃப் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அடுக்கிட்டு இருக்கிறோம். என் முதல்ல காமிச்சேன் பார்த்தீங்களா, ரொம்ப கிளம்ஸியாக கிடந்தது. ஏன்னா அதுவுமே சுத்தம் படுத்தணும்னு ஒரு காலத்தில் எடுத்து வச்சு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சது தான் அந்த லீவு நாட்களில். அப்பையிலேருந்தே அந்த ஷெல்ஃப் அப்படி தான் கிடக்கு. இன்றைக்கி விடவே கூடாதுரா, இல்லைன்னா நாளைக்கு எனக்கு வந்து சுத்தமாக பைத்தியமே பிடிச்சிரும்னு கையில் காலில் விழுந்து உண்மையிலே கெஞ்சி கூத்தாடி நான் கேட்டதை பார்த்துட்டு எல்லோரும் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தானுங்கன்னு வைங்களேன். தேர்ட் ஷெல்ஃபில் வந்துட்டு நம்மளோட மிக்சி வச்சுருக்கேன். இது வந்து மிக்சி ஜாரு. ஏன் மிக்சியை கொண்டு வந்து ஷெல்ஃபுக்குள்ளே வச்சுருக்கேன், அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டியா அப்படின்னா யூஸ் பண்ணுறப்ப வெளியில் எடுத்துக்கலாங்கிறதுக்காக தான் இப்படி வச்சுட்டேன். ஏன்னா ஒயிட் கலராக இருக்குது அப்படிங்கிறதுனால உள்ளேயே வச்சிடலாம், வேணுங்கிறப்ப மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. கீழே ஒரு ட்ரே எனக்கு இதுக்குன்னே வந்து அழகாக அமைஞ்சுது. இது எங்கள் வீட்டில் இருந்தது. என்ன அப்படின்னா இங்கேருந்து எடுக்கிறப்ப அந்த கீழே இருக்கிற கிரிப்பு இங்கே பிடிச்சிக்கும், அங்கே போய் வச்சு அரைக்கிற இடத்துல அங்கே பிடிச்சிக்கும். சக்கு சக்குன்னு அதை எடுக்கிறப்ப ரொம்ப தொல்லையாக இருந்தது. இந்த ட்ரேயில் வச்சோன்னே அதில் அழகாக ஒட்டிக்கிச்சு. எடுக்கிறப்ப அந்த ட்ரேயோடு கொண்டு போயிட்டு ட்ரேயோடு வந்து வச்சுருவேன். இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு, இந்த சைனீஸ் ஃபுட் ஐட்டம் ஏதாவது செய்கிறதுக்காக வச்சுருக்கிறது. இந்த உப்பு வந்துட்டு நம்ம நான்வெஜ் சமைக்கிறதுக்கு. அப்புறம் புளி பாக்ஸு எல்லாம். அந்த டப்பா என்னடா புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நமக்கு தெரிஞ்ச டீ கடை இருக்குது. அந்த டீ கடையை ஒட்டி மளிகை கடையும் இருக்குது. நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். இந்த ஒரே மாதிரியான டப்பா இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, ஏவிடின்னு, அது வந்து டீ தூள் டப்பா. அதை பார்த்தவொடனே அண்ணன் எனக்கு எப்படியாவது எனக்கு ஒரு 10-15 டப்பா கொடுத்துருங்க அப்படின்னு முதல்ல ஒரு 10 டப்பா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷெல்ஃபை பற்றி பேசுகிறப்ப மணிமாமாவை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். இந்த ரெண்டாவது டப்பாலெல்லாம் வந்துட்டு பச்சரிசி, இட்லி அரிசி இருக்குது. இந்த அரிசி பாருங்கள், இது வந்து சீரக சம்பா அரிசி. தடுக்கி விழுந்தாலே பிரியாணியில் தான் உழுவுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிக்குது இல்லைங்களா பிரியாணினா. அதனால் ஒரு வாட்டி ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. அதுவே இவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுமே ஒரு அரிசி வியாபாரி வந்துட்டு நம்ம ஸ்டாஃபுங்களோட தலையெல்லாம் தடவி எப்படியாவது இந்த பச்சரிசியை விற்றுறணும், பொன்னி பச்சைன்னுவாங்க இல்லையா, சாரி துளசி பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரியாணியும் பண்ணலாம் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி 10 கிலோ அரிசியை தலையில் கட்டி விட்டு வச்சுருக்கிறாங்க. இது எப்படி இருக்கும்னு வேற எனக்கு தெரியல. பிரியாணினாலே பொதுவாக நம்ம எக்ஸாம் எழுதுகிற மாதிரி, ஃபைனல் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி எழுதுவோம். கடைசியாக அவுட்புட் வர்ற வரைக்குமே வந்து பிரியாணி வந்து செய்கிறப்ப ஒரு மாதிரி டென்ஷனாக தானே இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு பிரியாணி டென்ஷன் இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவ்வளோ அரிசியை நான் என்னைக்கு பிரியாணி செஞ்சு தீக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது வந்து துளசி பச்சை. இந்த அரிசி யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இருக்கிறப்பே இன்னொரு பொருளை வாங்கி வாங்கி கொண்டாந்து சேர்த்தா எவ்வளோ தான் சமைக்கிறது. தக்காளியில் சில சமயம் இந்த மாதிரி ஆகிடும், கேட்கவே மாட்டேங்கிறாரு, அது என்னன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. மேல் ஷெல்ஃபில் வந்துட்டு, அதாவது மூணாவது ஷெல்ஃபில் வந்துட்டு அந்த கருப்பு உளுந்தும் பாஸ்தாவும் வச்சுருக்கேன். கீழே வந்துட்டு மிளகாத்தூள், அந்த கோதுமை அதெல்லாம் வச்சுருந்தேன் இல்லைங்களா. அப்புறம் காலி டப்பா 2-3 வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. என்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய குறைபாடு என்ன அப்படின்னா, கிச்சன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பாத்திரங்கள் வந்து அதிகமாக வாங்கிடுவேன். திடீர்னு இந்த மாதிரி அழகழகான பாத்திரங்கள், மினி இட்லி இன்ன வரைக்கும் நான் செய்யலை. இது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நானும் பண்ணிடலாம் பண்ணிடலான்னு கண்ணு முன்னாடி எடுத்து எடுத்து வைக்கிறேன். இன்னும் மினி இட்லி செஞ்ச பாடை தான் காணும். இந்த மாதிரியான பொருள் பார்க்குறப்ப நம்ம டைலாக் ஒன்று வரும்ல, காசி மாலை நெத்தி சுட்டி ஒட்டியானோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாறிடுற மாதிரி இருக்குது. பார்க்கலாம், இது என்னைக்கு தான் நானும் மினி இட்லி பண்ணுவேன்னு. பெரிய விஷயம்லாம் இல்லை, என்னமோ வந்து பண்ண முடியாமல் ஒரு சோம்பேறித்தனம், பார்க்குறப்ப அழகாக இருக்குன்னு வாங்கி வாங்கி சேர்க்குற விஷயங்கள். இந்த ஒரு விஷயம் என்கிட்ட எனக்கே பிடிக்காத ஒரு விஷயம். ஆனாலும் வந்து எப்படி சொல்கிறது, பாத்திரம்னா அவ்வளோ பெரிய பைத்தியம் நான். நீங்கள் எத்தனை பேர் அந்த மாதிரி பாத்திரம்லாம் வாங்கி சேர்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க, இன்னமும் சேர்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப நாள் வாங்காமையே இருந்தேன். இந்த சேனல் ஆரம்பித்தப்ப 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். அப்புறம் நம்ம யூடியூப் சேலரி வந்ததுன்னு அந்த வெங்கல பானை வாங்கினேன். அடுத்து ஒரு 3 பெரிய ப்ராடக்ட் வாங்கி வச்சுருக்கேன். அதை கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நான் கல்யாணம் ஆனதுலேருந்து 20 வருஷத்தில் இது 3வது எஃப்எம். இது நல்லா பென்ட்ரைவ்லாம் போடுற மாதிரி சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான பாட்டு ஒன்று ஓடிட்டுருக்கு. இதை காட்ட முடியாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் இல்லைன்னா கிளைம் கொடுத்துருவாங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து தீப்பெட்டி எப்பயுமே இருக்கும். இந்த தடவை பெரிய தீப்பெட்டி இருக்குது, இல்லைன்னா சின்ன தீப்பெட்டி ஏதாவது 2-3 கிடக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம பழைய டப்பாக்கள் தான். நம்ம மணிமாமா வந்து பிஸ்கெட்டுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தடவை மஞ்சள் கலர் மூடி போட்ட டப்பா கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, அது பின்னாடி இருக்கிறது எல்லாமே அவருக்கு வாங்கின ஹார்லிக்ஸ் டப்பா தான். எல்லாமே வந்துட்டு தானியங்கள் தாங்க. இந்த தடவை எதையுமே வந்துட்டு வீண் பண்ணாமல், பூச்சி வைக்க விடாமல் எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். நிறைய நிறைய ரெசிபி பண்ணுறோம். உங்களுக்கு நான் அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது இல்லையா, வக்கர சனி பெயர்ச்சியாக ரிஷபராசிக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு சேனலில் சொல்லியிருந்தாங்க. அது கேட்குறப்ப ரொம்ப நமக்கே சொன்ன மாதிரியும் நம்மளோட இயல்பு குணத்தை சொல்கிற மாதிரியும் எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அதில் வந்து கடைசியாக சொன்னாங்க என்ன அப்படின்னா, டூ வீலர் எடுக்கிறப்போ பத்திரமா போயிட்டு வரணும், ரொம்ப பறக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்லோ பண்ணிக்கோங்க அப்படின்னு. நான் ரொம்ப ஹை ஸ்பீடில் ஓட்டுவேன், அது ஒரு விஷயம். அப்புறம் வந்து வண்டியை சர்வீஸ் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு எதுக்கு சொன்னாங்கன்னு நேற்றுக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன் அப்படின்னா, நம்ம கேட்டு வைக்கிறதுக்கு காலம் போஸ்ட்டு 2 போட்டிருந்தாங்க. 2 போஸ்ட்டுக்கு வந்து 20 நட்டு வேணுமா, 16 தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உடனே 4 நட்டு வேணும்னு போய் நானே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஹார்ட்வேர் கடைக்கு போனேன். போயிட்டு வாங்கிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன், பேட்ரி உக்காந்துருச்சு. நானும் போய் நடுத்தருவில் நின்று மிதி மிதின்னு மிதிக்கிறேன், வண்டி ஸ்டார்ட்டு ஆகவே இல்லை. எனக்கு அப்போ தான் அந்த வீடியோ ஞாபகம் வந்துச்சு. ஒரு ஆட்டோக்கார அண்ணா வந்து ரொம்ப பொறுமையாக நிதானமாக எனக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. அண்ணா நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், thank you. எல்லாருமே ஒரு சில பேர் நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா வந்து ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்ப நன்றிண்ணா, நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதில் கடைசியாக சொன்னாங்க எல்லாமே நல்லா இருக்குதாம்ப்பா. ரிஷபராசி உடல்நிலையில் வந்து பாதிப்பு வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. யாராவது ரிஷபராசி இருந்தீங்கன்னா உடம்ப கவனிச்சுக்கோங்க. வயிறு சார்ந்த பிரச்சனையும் சிறுநீரக பிரச்சனை வரும்னு வேற சொல்கிறாங்க. அதுவும் ஓரளவுக்கு ரிலேட்டட், ஓரளவுக்கு தொடர்புடையதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொட்ட தொண்ணூறுக்கு நான் மாத்திரை போடுவேன், அது போய் கிட்னியை தான் பாதிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் கொஞ்சம் உடம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. எல்லா ராசிக்காரவங்களுமே உடம்ப பார்த்துக்கோங்க. சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்குரிய சின்ன சின்ன பரிகாரங்களையெல்லாம் செஞ்சு ரொம்ப உக்கிரமான நிலை இருந்ததுன்னா அதை கொஞ்சம் சகஜ நிலைக்காக ரொம்ப பாதகம் இல்லாத நிலைக்கு வந்து கொண்டு வந்து வச்சுக்கோங்க. சின்ன விளக்கு போடுறது மூலியமாக கூட நமக்கு நல்லது கிடைக்கும். தயவு செஞ்சு நல்லபடியாக உடம்ப பார்த்துக்கோங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நீங்கள் மேலே ஸ்டேஜில் பார்க்குறது கொஞ்சம் பாத்திரம். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வச்சு வச்சு என்கிட்ட கடாய் நிறையா இருக்குது. இதில் பாதி கடாய் பழசு தான். நான் ஏன் பாதி கடாய் பழசு அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு நான் கடைசியாக சொல்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு ஜென்மம் இருக்குது. அது என்ன ஜென்மம்னு எனக்கு இன்ன வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. அவங்க வந்துட்டு எந்த ஒர்க்குக்கும் போக மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு திடீர்னு ஒரு ஃபோன் வாங்கணும், திடீர்னு ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா அந்த ஃபோனை பற்றியோ இல்லை அந்த வண்டியை பற்றியோ திடீர்னு நல்ல நல்ல சிறப்பு இயல்புகள் எல்லாமே வெளியில் வரும். அந்த ஃபோனை தூக்கி போட்டுட்டு வேறு ஃபோன் வாங்கணுங்கிறப்ப அந்த ஃபோனோட கெட்ட விஷயங்கள் எல்லாமே வெளியில் வரும். அந்த மாதிரி நான் சொல்ல வரல. உண்மையிலே வந்து என்னோடய பாத்திரம் எல்லாமே பழசாயிடுச்சு. அலுமினிய பாத்திரம் ஒரு 2-3 கடாய் வாங்கியிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா இண்டஸ் வேலி டப்பா இருக்குது. இதை வாங்கி ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட நான் இன்னும் காட்டலை. அதுவே ஒரு மாதிரி காட்டணும் காட்டணும்னு தோணிகிட்டே இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து காட்டுறேன். அப்புறம் வந்து பர்க்னரில் வந்துட்டு பிரியாணி பாட்டு வாங்கியிருக்கேன். அதுக்கு மேலே மங்களன் மங்கலில் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அந்த பெரிய கடாய் ஒன்று வாங்கியிருக்கேன். பர்க்னரோட அந்த பிரியாணி பாட்டும் அதுக்கு மேலே இருக்கிற கடாயும் நான்வெஜ்ஜுக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து அந்த ஷேப்புக்காக வாங்கினது. ஒட்டியானம் நெத்தி சுட்டி கதை தான் அது. அது என்னன்னு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா. இது எப்பயும் போல் கிச்சனில் இருக்க என்னோடய டெய்லி யூஸ்க்கு போடுற ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து அந்த பெரிய பெரிய போர்வைகள் அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து எப்பயும் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். கீழ் ஷெல்ஃபில் மட்டும் கொஞ்சம் எல்லா பழைய துணியும் எடுத்து போட்டு அடைச்சி வச்சுருக்கேன். அதை கீழே உருவி போட்டு எல்லாத்தையும் வந்து பிரித்து வைக்கணும். மித்தபடி எல்லாமே ஓகே தான். மேல் ஷெல்ஃபில் எப்பயும் போல் அந்த சாரீஸ் அதை என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. இப்போ இந்த ஷார்ட்ஸ்லாம் போடுறாங்க பாருங்களேன், சாரியில் வந்து லாங் கவுன் தைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெகு விரைவில் நம்ம லாங் கவுன் தைச்சி கற்றுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷமாக நான் சாரியே எடுக்கலப்பா. சுடிதாரும் எடுக்கலை. நைட்டி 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 நைட்டிலேயே என்னோடய காசை போட்டுறது தீபாவளி அப்படின்னா. இந்த 4-5 சுடிதார் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு போட்டுக்கிற மாதிரி. லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக. அது எல்லாமே ஒரு 10 கிலோ குறைச்சோம் அப்படின்னா நம்ம போடலாம். ஏன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, ரொம்ப ஆசாசையாக எடுத்தேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர்ஸ் எல்லாமே. ஆனால் கொஞ்சம் கூட பத்தலை இப்போ. ஆனாலும் ஒரு வைராக்கியத்தோட அந்த வெயிட் மிஷின் காட்டினேன் இல்லைங்களா, அப்போதைக்கு நான் வேறு ஏதோ டாபிக் பேசிகிட்டு இருந்தேன். அந்த வெயிட் மிஷின் வந்து வாய் இருந்தது என்னை கண்ணா பின்னான்னு திட்டும். ஏன்னா நல்லாவும் சாப்பிட்டுட்டு வெயிட்டையும் வந்து டெய்லியும் பார்க்குறியே எதுக்கு பார்க்குற அப்படின்னு அது என்னை கேட்குற மாதிரியே இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய டார்கெட் கொஞ்சம் உடம்ப குறைச்சோம்னா அந்த முதுகு வலி இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது எல்லாமே நம்மளுடைய போர்வைப்பா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு கிச்சன் க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு 10-15% இருக்குது, பரவாயில்ல, அது போகிற போக்கில் செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.